அழகி மெகா தொடர் மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நான் உங்க ராஜா. என்ன பிடிச்சவங்க மறக்காம லைக் பண்ணுங்க. அப்புறம் இந்த வீடியோ பத்தின கருத்தை மறக்காம தெரிவிச்சுட்டு போங்க. Thank you.
என்ன டாக்டர், சீக்கிரம் சொல்லுங்க.
பயப்படுற மாதிரிலாம் எதுவும் இல்ல.
அதான் அவளுக்கு என்ன சரி, நாங்க வேணா பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போட்டுமா?
கூட்டு போய்
ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாமே. என்ன ஆச்சு அவளுக்கு? எனக்கு பதட்டமா இருக்கு. என்ன ஆச்சு?
எல்லாம் நல்ல விஷயம்தான். ராஜா அப்பாவாயிட்டான்.
நீங்க இப்போ என்னமோ சொன்னீங்களா? என்ன?
ராஜா அப்பாவாயாச்சுன்னு சொன்னேன். உங்க அப்பா தாத்தா ஆயிட்டாங்கன்னு சொன்னேன். செல்வா தாத்தாவாயாச்சு.
அப்பா அப்பா இல்ல, எனக்கு புரியல. நான் அப்பா ஆயிட்டேனா? நான் அப்பாவா?
ஆமா ராஜா, நீ அப்பாவாயாச்சு. இனி இந்த கோவத்தெல்லாம் குறைச்சிட்டு மனைவிய குழந்தை மாதிரி பாத்துக்கணும். அப்பதான் உன் குழந்தை ஆரோக்கியமா இருக்கும், பாத்துக்க.
சரி,
ராஜா இன்னும் அதிர்ச்சியில இருந்தே மீண்டு வரலன்னு நினைக்க.
நான் அப்பாவா? அம்மா, நான் அப்பாவா? ஆமாடா, நீ அப்பா ஆயிட்ட.
ராஜா,
அம்மா அம்மா,
இவனே இன்னும் குழந்தையா தானே இருந்திருக்கான். அதான் இவனுக்கு அப்பாவுக்கு போறணும்னு அதிர்ச்சியா இருக்குது. சரி, அப்போ நான் கிளம்புறேன்.
ரொம்ப thanks doctor, நல்ல செய்தி சொல்லியிருக்கீங்க. உள்ள கணக்கு பிள்ளை இருப்பாரு, பார்த்துட்டு போங்க.
ஆ சரி.
ராஜா. அப்பா, நான் அப்பா ஆயிட்டேனப்பா. எல்லாரும் என்ன பரியாசம் பண்ணனுங்களப்பா. நான் அப்பாக மாட்டேன்னு எல்லாரும் என்ன பரியாசம் பண்ணனுங்களப்பா. இந்த கோவக்காரனுக்கு, இந்த முரடனுக்கு, சைக்கோக்கு குழந்தைலாம் பிறக்காதுன்னு சொன்னானுங்களப்பா. கடவுள்னு ஒருத்தர் இருக்கார்லடா. என் புள்ள அப்பாவான்னு எனக்கு நல்லா தெரியும். தென்றல் எப்போ உன் வாழ்க்கையில வந்தாலும் அப்பவே எனக்கு கன்ஃபார்மா தெரியும், நீ சீக்கிரமா என்ன தாத்தா வாக்கிடுவேன்னு. அப்பா, நான் அப்பாப்பா, நான் அப்பாப்பா. ஆமாடா, என் தங்கமே, என் தங்கம். என் அப்பா தான்டா, அப்பா தான். நான் அப்பாப்பா. இங்க பாரு, இனிமேல் தென்றல்கிட்ட கோவமே படக்கூடாது, சரியா? வயித்துல இருக்க குழந்தைக்கு ஏதாவது ஆயிரும். இல்லப்பா, நான் இது கோவமே பட மாட்டேன்ப்பா. தெரிஞ்சும் தெரியாமலும் கோவப்பட்டுறாத. வயித்துல இருக்க பிள்ளைக்கு ஏதாவது ஆயிட்டுனா தாங்கிக்க முடியாது, புரியுதா?
இங்க பா ராஜா, அஞ்சு மாசம் வரைக்கும் கண்ணும் கருத்துமா பார்க்கணும். ஒரு அஞ்சு மாசம் வரைக்கும் கோவப்படாம கொஞ்சம் பக்குவமா நடந்துக்கடா.
இல்லம்மா, நான் இனி கோவப்பட மாட்டேன். என் புள்ள வரான்ல.
கோவப்பட்டாத.
இல்லம்மா, டாக்டர் என்ன சொன்னாங்க கேட்டல? தென்றல குழந்தை மாதிரி பார்க்கணுமா, அப்பதான் உன் குழந்தை ஆரோக்கியமா இருக்கும். சரிங்கப்பா, இனி நான் அவளை நல்லா பாத்துக்கிடுவேன்.
இங்க பாரு, இந்த பைக்ல எல்லாம் வெளியில கூட்டிட்டு போவியா? இனிமே அப்பெல்லாம் கூட்டிட்டு போக கூடாது.
ஆமாடா, பைக்ல கார்ல எங்க கூட்டிட்டு போயிடாதுன்னா வேற என்னமா செய்யக்கூடாது?
ஆ, கொஞ்சம் பாசமா இரு, அது போதும்.
ம் சரிங்கம்மா.
சரிங்க, அவன் பேசிட்டு வரட்டும், நம்ம போல.
ம் சரி. நான் அப்பாவா? நான் அப்பாவா?
அம்மா அம்மா, என்னங்க எதுக்கு தூக்கி வச்சிருக்கீங்க?
நான் அப்பா வாயிட்ட தெரியுமா?
ம், தெரியும்.
உனக்கு முறைய தெரியுமா?
ம், தெரியும். ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கொஞ்சம் டவுட் இருந்தது. சரி கன்ஃபார்ம் ஆயிட்டு சொல்லலாம்னு நினைச்சேன்.
என்கிட்ட சொல்லியிருந்தா நான் அப்பவே கோவப்பட்டிருக்க மாட்டேன்ல. நீ ஏன்டி சொல்லல? நான் கோவப்பட்டுட்டேன்ல. நான் கோவப்பட்டா வயிற்றுக்கு பிள்ளைக்கு ஏதாவது ஆயிருமாமே.
ஆமா.
இனி நான் கோவமே பட மாட்டேன் பாரு.
கோபப்பட மாட்டீங்க?
ஆனா இனி நான் கோவப்பட மாட்டேன். அதை என் புள்ள வரல.
குழந்தைன்னா அவ்வளோ பிடிக்குமா?
நான் அப்பா வாயிட்டேன், குழந்தை பிடிக்குமான்னு கேட்க என் அப்பா தாத்தா வாயிட்டாரு. எங்க அப்பா என் முன்னாடி அழுதக்கூடாதுன்னு விறுவிறுன்னு வெளியில போயிருக்காரு. சத்தியமா சொல்றேன், எங்க அப்பா இப்ப கத்தி அழுவாரு. ஏன்னா என்னை விட எங்க அப்பா தான் ரொம்ப அசிங்கப்பட்டாரு. என்னாலே எங்க அப்பா ரொம்ப அவமானப்பட்டாரு. உனக்கெல்லாம் சந்ததியே இருக்காது, இதோட ஒரு சந்ததி முடிஞ்சதுன்னு எங்க அப்பாவை என்னெல்லாம் பேசுனாங்க தெரியுமா? இன்னைக்கு இந்த குடும்பம் விருத்தி அடையுதுன்னா அது ஒன்னாலதான்.
அது உங்க புள்ள என்னதான்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ம், நீ தானே பெத்து கொடுக்க போற. நான் உன்னை நல்லா பாத்துக்கிறதா சரியா? ஒரு நாள் கோப்பட்டா என் கண்ணத்துல பலாருன்னு அரைஞ்சிரு.
அப்போ ஏன் கோவப்படுவீங்க?
பெரும்பாலும் பட மாட்டேன். ஒருவேளை பட்டுட்டா பலாருன்னு அரைஞ்சிரு.
ம், சரி.
ஆ, அதுக்கப்புறம் நீ பைக்ல கார்ல எங்கேயும் போக கூடாதான். நான் உன் கூட ரூமுக்குள்ளே இருக்கணுமா?
அது நான் மட்டும், நீங்க இல்ல.
ஆ, அப்பா என்ன சேர்த்தா இருக்க சொல்லியிருக்காரு.
ஏங்க சும்மா இருங்குங்க.
ஓய், நீ சும்மா ரெடி, நான் எதுவும் பண்ண மாட்டேன். உனக்கு துணையா தான் இருப்பேன்.
தனியா இருந்தனால தானே இது. மெதுவா இன்னொரு வாட்டி துணை இருக்கலாம்.
இல்ல, இதுமே இருக்க.
கொன்னுரு போங்க. சரி பார்த்து இறக்கி விடுங்க.
அதெல்லாம் உன்னை நல்லா பாத்துக்கிடுவேன். இங்க பாரு, இனி எங்க போனாலும் நான் தான் உன்னை தூக்கிட்டு போவேன்.
சரி.
உன்னை என் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிடுவேன்.
சரி, இப்ப ஏன் அழுறீங்க?
அத ஒண்ணு இல்ல, அப்பா ஆயிட்டல, அதான் என்ன என் புள்ள அப்பான்னு கூப்பிட போறான்ல. எல்லாத்துக்கும் நீதான் காரணம். நான் சும்மா சொல்றேன், உன்னை நல்லா பாத்துக்குவேன்.
ம், சரி.
உன்னை என் புள்ளையும் நல்லா பாத்துக்குவேன். இனி நான் கோபமே பட மாட்டேன் பாரு.
ம், சரி.
எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமாடி? எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? நான் ராஜாவை முத முத பார்த்த அன்னைக்கு கிடைச்ச சந்தோஷத்தை விட இப்ப பல மடங்கு நான் சந்தோஷமா இருக்கேன். நான் தாத்தாவாயிட்டேன்டி. சொல்லுவாங்க, அப்பன் ஆகும்போது இருக்க சந்தோஷத்தை விட தாத்தன் ஆகும் போது இருக்கிற சந்தோஷம் பல மடங்கு இருக்குன்னு. அது உண்மைதான். நான் இன்னைக்கு உணர்ந்துட்டேன். என் பேரை சொல்றதுக்கு என் பேரை வந்துட்டான். நான் தாத்தா ஆயிட்டேன்ல, இந்த செல்வா தாத்தா ஆயிட்டேன்ல.
ஆமாங்க, அழாதீங்க. நீங்க அழுறத பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்கு.
நான் சந்தோஷத்துல அழுதுட்டு இருக்கேன்.
உங்க கண்ணுல கண்ணீரை பார்த்தாலே எனக்கு கஷ்டமா இருக்கும்.
என் அழகு பொண்டாட்டியே, இது சந்தோஷம் கண்ணீரடி, ஒண்ணும் செய்யாது.
எதுவா இருந்தாலும் எனக்கு கஷ்டமா தான் இருக்கும்.
என் அழகு பொண்டாட்டி, இந்த குடும்பம் ஆஸ்தி எல்லாம் ஒன்னால தாண்டி, எல்லாம் ஒன்னாலதான். இன்னைக்கும் நான் கம்பீரமா இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீதான். நீ என்ன பாத்துக்கிட்ட விதம், என் கூட இருக்க பாரு, அதான் I love you பொண்டாட்டி.
போதும், இப்ப தாத்தா ஆயாச்சு.
இப்பதான் எனக்கு இன்னும் இளமையா இருக்கிற மாதிரி தோணுது. என் பேரனை தூக்கி சமக்கணும்ல பாரு, என் பேர பிள்ளை நான் எப்படி தூக்கி சமக்கிறேன் மட்டும் பாரு.
நீங்க தூக்கி சுமந்தா எனக்கு சந்தோஷம் தானே.
அப்பா.
என்னடா வா.
அம்மா, நவீன் மாமா ரோஹித் மாமா என்னமோ சொன்னாங்க.
என்னடா சொன்னாங்க?
அம்மா, நான் சித்தப்பா ஆயிட்டேனா?
ஆமாடா.
அம்மா நிஜமாவா?
ஆமாடா, நீ சித்தப்பா ஆயிட்ட.
டேய், சித்தப்பா ஆயிட்ட, இனி கொஞ்சம் பொறுப்பா இருக்கணும். அப்பா, பாப்பா கிடைக்குமா தம்பி கிடைக்குமா?
உனக்கு என்ன வேணும்?
நம்ம வீட்டுல பாப்பா பேபிமா இருக்கா, தம்பி தான்ப்பா இல்ல. சரிடா, அப்ப தம்பியே வரட்டும். எப்பா எனக்கு சந்தோஷம் தாங்க முடியலப்பா. என்ன சந்தோஷமா இருக்கு எப்பா, நிஜமா தாங்கவே முடியலப்பா. ஏதோ அவார்டு கிடைச்ச மாதிரி இருக்குப்பா. நான் சித்தப்பா நான் சித்தப்பா அப்படின்னு நினைக்கும் போது ஏதோ ஒரு உள்ளுணர்வுல என்னென்னமோ பண்ணுதுப்பா. பாரு,
அப்படிதாண்டா இருக்கும். நீயும் கிட்டத்தட்ட அப்பா மாதிரி தானே, அதான் உனக்கு அப்படி தோணுது.
நான் சித்தப்பாப்பா, நான் சித்தப்பா.
செல்வா வா நவீன் வா. Congratulation Selva. Thank you. நம்ம எத்தனை நாள் கனவு இல்ல செல்வா, தாத்தா வாங்கணும்னு எவ்வளவு கனவு கண்ட. இன்னைக்கு உன் கனவு பழிச்சிட்டுல. நிஜமாதான் கம்பெனில இருந்தோம் நியூஸ் வந்தது, அதான் அடிச்சு புரண்டு ஓடி வந்துட்டோம். உன் சந்தோஷமான முகத்தை பாக்கணும்னு எங்களுக்கு எவ்வளவு ஆசை தெரியுமா? உன்ன மாதிரி நட்பு கிடைக்கிறதுக்கு நான் ஏதோ புண்ணியம் பண்ணிருக்கணும்.
உண்மைதானே, உங்களை மாதிரி நட்புலாம் கிடைக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
சும்மா இருமா. எனக்கு வாழ்க்கையை பிச்சை போட்டவன் செல்வா. எல்லாத்தையும் இழந்துட்டு நடுத்தல நின்னு இன்னைக்கு இந்த ராஜா மாதிரி வாழ வச்சுக்கிட்டு இருக்கான். இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்? இருந்தாலும் இவ்வளவு விசுவாசமா இது நம்ம குடும்பம் செல்வா.
இதுதான் இந்த எண்ணம் தான் நம்ம குடும்பம் நினைக்கிறதா.
எனக்கு இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா நவீன்? நான் எவ்வளவோ கோடி கோடியா சம்பாத்தியம் பண்ணேன், அப்பெல்லாம் கிடைக்காத சந்தோஷம் என் பேரப்புள்ள வாரான்னு சொன்ன உடனே எப்படி இருக்கு தெரியுமா? இவ்வளவு சந்தோஷத்தை நான் அனுபவிச்சதே இல்ல. கோடி ரூபாய் கொடுத்தாலும் இந்த சந்தோஷத்துக்கு ஈடே ஆகாது. அவ்வளவு சந்தோஷமா இருக்கு நவீன் எனக்கு.
அதானே எங்களுக்கு வேணும். ராஜா அப்பா வாயிட்டானு ஒரு செகண்ட் சிரிப்பாவும் இருந்தது. உண்மைதான், அவன் கூட நமக்கு தானே தெரியும்.
அவன் இன்னும் ஆச்சரியத்துல இருந்து வெளியில வரவே இல்ல.
அவன் இன்னும் அதிர்ச்சியா தான் நிக்கிறான்.
ஐயோ, அந்த கண்குள்ளாத கச்சனை பார்த்தோம் இல்லையா?
ஆமாடா, அப்படியே சாக்காய் தான் நின்னான். நான் அப்பாவா, நான் அப்பாவா, அப்பாவா, அப்பா அப்பா அப்படின்னா.
ஆமா அப்பா அப்பா. ஐயோ, இன்னும் அந்த குழந்தையில கூப்பிட்ட மாதிரி தான் கூப்பிடுதான். அப்பா அப்பா. அவனால அதை நம்பவே முடியல. அவன் ஏன் அள்ளி அணைக்கணும் போலதான் இருந்தது. அவனு எனக்கு இன்னும் குழந்தை தானே. ஓ உண்மைதான்.
செல்வா,
டேய்,
நம்ம ராஜா அப்பா ஆயிட்டா நம்ம. ஆமாடா, எனக்கு காலு தரையிலே பட மாட்டேங்குது. நான் தூக்கி வளர்த்த புள்ள அப்பாவாயிட்டானா?
நீங்க தாத்தா ஆயிட்டீங்கன்னு சொல்லுங்க.
உண்மைதான், சந்தோஷத்துல கை கால் ஓட மாட்டேங்குது. இங்க எல்லாருக்கும் அப்படிதான். ராஜா அப்பா. மாமா அதுலயும் அவன் டவுட் தான் கேட்டிருக்கான். அப்பா அப்பா நான் அப்பாப்பா நான் அப்பாப்பா அப்படின்னு இருக்கான்.
ஐயோ.
அப்புறம் கொஞ்ச நாளைக்கு வெளியில தெரிய வேண்டாம். அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் நம்ம வெளியில சொன்னா போதும், சரியா?
அழகி சொன்னா சரியாதான் இருக்கும் மாமா. ராஜா முகத்தை பார்த்தே ஆகணும் மாமா. சும்மா இருடா, அவனே குழந்தை மாதிரி. யாரு அவன்? சரியான முரட்டு பைய. அவன் குழந்தை தான்டா. ஆமா ரோஹித், அப்பா அப்பா அப்படின்னு நான் பாத்துட்டேன். மாமாவே என்ன அப்படிதான் கூப்பிடுதான். மாமா மாமா, அவன் குழந்தைடா, அவன் அப்படிதான் கூப்பிடுவான்.
அன்னைக்கு எங்களை கூப்பிட்டமா தான் இன்னும் கூப்பிடுதான். மாமா மாமா ஆசக்காரு, எங்களை விட்டு எங்கேயும் போனதே இல்ல.
ஆமா சரி, எல்லாரும் ராஜாவுக்கு ஓய்வு கொடுக்கணும். அவன் ஒரு வருஷம் கிட்ட கம்பெனி கிட்ட வர வேண்டாம். அவன் பொண்டாட்டி கூட இருக்கட்டும். அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாதான் ஒத்துக்கு ஒருத்தர் பாசமும் அனுநியமும் வரும். தென்றல் படுற கஷ்டம் அவனுக்கு புரியும். அந்த பொண்ணு படுற கஷ்டத்தை பார்த்தாலே இவன்கிட்ட இருக்க கோவம் எல்லாம் வெளியில போயிடும்.
உண்மைதான் செல்வா.
இந்த மாதிரி நேரத்துல பெண்கள் பக்கத்துல இருந்தா எப்பேற்பட்டவனும் மாறிடுவான். ஆமா, அப்புறம் தென்றலை கண்ணும் கத்துமா கவனிக்கணும், புரியுதா?
நாம இத்தனை பேர் இருக்கோம், பார்க்க மாட்டோமா?
என்ன என்ன முரட்டு பையல எங்க வா.
சும்மா இருடா.
இல்லப்பா, அந்த பையன் முகத்தை பார்க்கணும்.
மாமா
இந்தா கூப்பிட்டோம்னா மாமா.
சும்மா இருடா. ராஜா
ராஜா தங்கம்.
ஐயோ போங்க மாமா. என்ன மாமா உன் புள்ள வெக்கப்படுறத பாருடே,
ஆமா
பயங்கரமா வெக்கப்படுறான். என்ன மாமா
என்னடா சினுங்குற?
ஓட்டுதுடா போடா. என்னடா ராஜா வெக்கம்லாம் வருது? ஐயோ மாமா சும்மா இருங்க மாமா.
அப்புறம் ராஜா அப்போவெல்லாம் ஆயிட்ட.
ஐயோ மாமா,
இனி ராஜாவான கையிலேயே பிடிக்க முடியாது.
ஏன்டா ஏன்?
டேங்கப்பா, முப்பத்தி ரெண்டு பல்லு வெளியில தெரியுது. நீ சிரிச்சு இப்போதான்டா நான் பாக்க.
அப்பா இல்லடா சும்மா தான் சிரிச்சேன். போங்க, நீங்க எல்லாரும் இப்படிதான் கண்ணடிப்பீங்க. நான் என் பொண்டாட்டி பார்க்கணும், போயிட்டு வரேன்.
ஆமாடா, நீ அங்கதான் இருக்கணும், இங்கெல்லாம் வரக்கூடாது போ.
ஆமாடா, இனி அங்கேதான் இருக்கணும், நீங்களாம் வரக்கூடாது. சரிங்க மாமா.
டேய், அவங்க கிண்டல் பண்ணுதாங்கடா.
கிண்டல் பண்ணாங்களா? டேய் கிண்டல் பண்ணாலும் அதான்டா உண்மை. எப்பா நீங்க தானப்பா சொல்லியிருக்கீங்க?
இது மாடா அப்பா கிட்ட கேப்ப? ஆமாடா, நீ தென்றல் பக்கத்தே தான் இருக்கணும். சப்பா, இத கூட அப்பா கிட்ட கேட்கானே.
அவன் எல்லாத்தையுமே அப்பா கிட்ட கேட்பான். அவனுக்கு அப்பா கூறு ஆசா எல்லாமே அப்பா தான். அப்பா நான் போயிடாதப்பா, தென்றல் பக்கத்துல இருக்கணும்லப்பா.
ஆமாய்யா, நீ போய் பாரு போ.
சரிங்கப்பா. டேய் ஏதாவது தொந்தரவு பண்ண தூக்கி போட்டு மிதிச்சிடும் பாத்துக்க.
நடத்துடா நடத்து.
போடா. ஆமா பேபிமாங்க
காலேஜ் போயிருக்காடா, இன்னும் வரல.
அவ வந்தா மட்டும் வர சொல்லுங்கம்மா.
சரிடா, இப்போ அவளுக்கு என்ன வேணும்னு பார்த்து செய்யின.
அதெல்லாம் நான் பாத்துருவேம்மா.
அது சரி, கையில என்ன வச்சிருக்க?
வெறும் ஜூஸ் தான், அதுவும் அவளுக்கு தான் எடுத்துட்டு போறேன்.
பாருடா, நல்ல மாறிட்டிய.
கேட்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. சரி நான் வரேன் மாமா. ரோஹித் மாமா, நவீன் மாமா போயிட்டாரு. சந்தோஷமா இருடா, கலக்குடா மாமான்னு நாங்க எதுக்கு இருக்கோம்?
பிசினஸ் பத்திலாம் கவலைப்படாத, மருமக கூட இருக்கணும். இங்க பாரு, பிசினஸ்ல டாப்ல வரும், நாங்க பாத்துக்கிடுதோம்.
சரிங்க மாமா.
எப்படி மாறி இருக்கான்?
அப்பா இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
வாழ்த்துக்கள் அழகி. பாட்டியா போறியாமே, வாழ்த்துக்கள், கங்கராச்சுலேஷன். ஆசைப்பட்ட மாதிரி தாத்தா பாட்டி ஆயிட்டீங்க, வாழ்த்துக்கள். Thanks. பரவாயில்ல இருக்கட்டும். அழகி கிழவி ஆயிட்டா. அதுக்கு என்ன, எல்லாரும் ஒரு நாள் கிழவி ஆக வேண்டியவங்க தானே. இல்ல இல்ல, கிழவினா நம்ம ஊர்ல பாட்டின்னு சொல்லுவாங்க. நீ பாட்டி ஆயிட்டல, அதுதான் அப்படி சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு ஒரு குடுப்பனை வேணுமே. நான் பாட்டி இருக்கேனா அது ஒரு குடுப்பனை தான்.
அப்படி சொல்ல அழகி.
இல்ல செல்வா அண்ணன் எப்பவும் ஒண்ணு அழகி அழகின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இனி கிழவி கிழவின்னு சொல்லணும். அதான் அதுல உன் பேர பிள்ளை என்ன பாட்டி பாட்டின்னு கூப்பிடுவான். அத சொல்ல வந்தேன். அதுக்கு என்ன, அதுக்காகவே நான் காத்துட்டு இருந்தேன். காத்துட்டு இருந்தது கையில கிடைச்சிருக்கு, சந்தோஷம் தானே. எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்? எனக்கு கிடைச்சிருக்குல்ல. பாட்டி எனக்கு நினைச்சு எனக்கு சந்தோஷமா இருக்கு. பாட்டி என்ன கிழவியாவே நான் இருந்துட்டு போறேன். ஆனா என் புருஷனுக்கு நான் எப்பவும் அழகிதான். திமிர் பேச்சு மட்டும் இவளை விட்டு போகவே இல்லை. அழகான புருஷனுக்கு வாக்கப்பட்டிருக்கால, அப்படிதான் பேசுவா. அழகான புருஷன் மட்டும் இல்ல, அவளுக்கு அடிமையா இருக்கிற புருஷன். அந்த ஆணவத்துல தானே இப்படி பேசிக்கிட்டு இருக்கா. ஆனாலும் ராஜா அப்பா ஆயிட்டாங்கிறது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்குது. இவங்க கிட்ட கோவப்படுறது வீணு. இவங்க நம்ம கோத தோண்டதுக்கு தான் வந்திருக்காங்க. நாம நவீனனையும் ரோஹித் அண்ணனையும் மனசுக்குள்ள வச்சுக்கணும். கேவலம் இவங்களுக்காக அவங்கள இழந்துடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையா இருங்க. இவங்க பேசுறதுனால நம்ம புள்ள அப்படி ஆயிடுவானா?
எப்படி பேசுறாங்க பாரு.
நீங்க உள்ள போங்க, நான் பாத்துக்கிறேன்.
நான் இருக்கும் போதே இப்படி பேசுறாங்க, நான் இல்லன்னா
நவீன் அண்ணனுக்காகவும் ரோஹித் அண்ணனுக்காகவும் கொஞ்சம் பொறுமையா தான் போகணும். அவங்க எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க, அது போதாது நமக்கு. இவங்க சந்தோஷப்பட்டா என்ன, படாம போனா என்ன? நமக்கு அவங்க வேணும், கடைசி வரைக்கும் அவங்க வேணும். அவங்க கடைசி வரைக்கும் நம்ம பிள்ளைங்க கூட இருப்பாங்க. அந்த விசுவாசம் எனக்கு இருக்குது.
கண்டிப்பா அவங்க என் கூட இருப்பாங்க.
இவங்க அற்ப பதறுக அப்படிதான் இருப்பாங்க. அற்பனுக்கு வாழ் வந்தா அத்தரத்துல கொடை பிடிப்பான்னு சொல்லுவாங்க. அந்த கதை தான். நீங்க கோப்பட்டு உங்க தரத்தை தாழ்த்திக்கிடாதீங்க.
சரிடி.
அவ என்ன சொன்னாலும் கேக்குறான். இவன் சொல்ல கேக்குறதுக்கு இங்க லட்சம் பேர். ஆனா இவ என்ன சொன்னாலும் அவன் கேக்குறான். இவ சொல்றதான் சரின்னு நம்புவான். காதல் மயக்கம், கொல்லற போற வயசுலயும் கற்று சுகம் கேக்குது. சீ, மானம் கட்ட ஜென்மங்கள். ஆ, என்ன நிமி சொல்லு. சரி நிமி, எனக்கு வேலை கிடக்குது, போயிட்டு வரோம். வாங்க போலாம்.
சரி.
அவ என்ன சொன்னாலும் சரின்னு சொல்றான் பாரு. நாமளும் கட்டிட்டு வச்சிருக்கோமே, போதா குறைக்கு காதல் கல்யாணம் வேற. சரி, நம்ம பேச்ச கேட்க கூடாதுன்னே அந்த ஜென்மங்கள் இருக்குது. நாயிங்க இவனுக்கு தான் விசுவாசமா இருக்குதுங்க. இவனுக்கு தான் பொண்டாட்டி காதலிக்க தெரியலையா, இவனுக்கு தான் எதுக்கு பொண்டாட்டி? நாம இவ ரெண்டுத்தையும் பார்த்து பார்த்து ஏங்கி ஏங்கி நம்ம வாழ்க்கைய நம்ம இழந்துட்டோம். இதனாலே எனக்கு அழகி வெறுக்குது. இவங்க ரெண்டு வாழ்றதை பார்த்தா எனக்கு கோவம் பத்திக்கிட்டு வருது. நான் ரோஹித்த கல்யாணம் பண்ணும்போது இவரு இப்படிதான் இருப்பாருன்னு நினைச்சேன். சரி, என்னை ஏற எடுத்து கூட பார்க்கல. குழந்தை பத்தி கேட்க மாட்டேன் நம்ம, மத்தபடி அவனுங்களுக்கு நம்ம தேவை கிடையாது. மொத்த நேரம்லாம் இவனுங்களுக்கு செல்வா ராஜா தான் தேவை. நம்ம பிள்ளைய கூட அவன் அப்படி தூக்கி சுமந்திருக்க மாட்டான். ஆனா அந்த ராஜாவை பதினஞ்சு வயசுல தூக்கி சுமந்தானுங்க. அதான் பாசமா. இப்போதா குறைக்கு அவனுக்கு ஒரு புள்ள. சை, நல்ல அடிமை மாதிரி தூக்கி சுமப்பானுங்க. பிறந்தா தானே தூக்கி சுமப்பானுங்க. அவன் புள்ளங்க வர்றதுக்கு முன்னாடியே இங்க ஆட்டம் ஓவரா இருக்குது. அவன் புள்ள மட்டும் இங்க வந்துட்டுனா நாம நினைச்ச வாழ்க்கைய வாழ முடியாது. நம்ம இளமை, நம்ம வாழ்க்கை எல்லாத்தையும் தொலைச்சிட்டோம். நம்ம தொலைக்கிறதுக்கு காரணம் அந்த இந்த குடும்பம் யாருமே சந்தோஷமா இருக்க கூடாது, இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாது. நான் என் வாழ்க்கையை இழந்த மாதிரி இந்த குடும்பத்துக்கு ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையை இழக்கணும், இழக்க வைக்கிறோம். நீங்க இன்னும் போகல?
பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்திருக்கேன், போகலன்னு கேட்க.
பொண்டாட்டியா? இங்க பாருங்க, நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? என்ன இனிமேல் பார்க்க வரக்கூடாதுன்னு சொன்னா சொல்லலையா?
நீ சொல்லிட்டா பார்க்க வராம வந்துருவானா? சரி வா, கிளம்பு போலாம்
எங்க?
நம்ம வீட்டுக்கு.
நம்ம வீட்டுக்கா?
அதான் முத முத பார்த்தோமே அந்த வீட்டை தான் பார்த்திருக்கேன், அங்கேயே இருந்துக்கலாம். வீட்டுக்கு தேவையான எல்லா சாமானையும் வாங்கி போட்டுட்டேன். நம்ம போய் குடும்பம் நடத்த வேண்டியதா.
இங்க பாருங்க, இப்படிலாம் பேசாதீங்க. முதல்ல இங்க போங்க. யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க. போங்க.
யார் தப்பா நினைப்பா?
எல்லாருமே தப்பா தான் நினைப்பாங்க. இங்க இருந்து போங்கங்க.
நீ ஏன் சொல்லிட்ட என்னங்கன்னு. சரி வா, நேராவது போலாம்.
நான் ஹாஸ்டலுக்கு போறேன்.
ஹாஸ்டலுக்கு போறியா? நான் வீடு எடுத்து வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கி போட்டிருக்கேன். ஹாஸ்டலுக்கு போறியா? பூசங்கட சண்டை போடலாம், அதுக்காக கோச்சிட்டு இப்படிலாம் போக கூடாது.
என்ன சொல்றீங்க?
இங்க பாரு, நேத்து நைட்டு நம்ம ரெண்டுக்கும் சண்டை வந்தது உண்மைதான். அதுக்காக கோச்சிட்டு இப்படி போவாங்க?
அது எப்ப நடந்தது?
நேத்து இங்க பார், நான் கூப்பிட்டோன்னு வந்துரு, இல்லைன்னா இன்னும் பல கதையை வெளியில விட்டுருவேன். ஒழுங்கா வந்துரு,
போய் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஒழுங்கா வாடி, நேரம் ஆகுது.
இங்க பாருங்க, நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, நான் வர மாட்டேன்.
நீங்க இருந்து வராம நாங்க இருந்து போக மாட்டேன், தூக்கிட்டு போயிடும் பாத்துக்க.
இப்படி பண்ணாதீங்க, நான் ஹாஸ்டலுக்கு போகணும், நேரம் ஆயிட்டு, என்ன விடுங்க.
ஒழுங்கா என் கூட வா, என் கூட இருக்க வரைக்கும் தான் உனக்கு பாதுகாப்பு. வா.
வேண்டாம், சொன்னா கேளுங்க, நான் ஹாஸ்டலுக்கு போறேன்.
நீ எப்ப வேலை முடிஞ்சு வருவ, எப்ப வீட்டுக்கு கூட்டு போலான்னு ஆசையா இருந்து நிக்க. பிளீஸ் வா.
இப்படிலாம் பண்ணாதீங்க, உங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது, அதை கெடுத்துக்கிடாதீங்க. வெளியில இதை சொன்னா யாருமே ஏத்துக்கிட மாட்டாங்க, எல்லாரும் என்ன திட்டுவாங்க. அந்த பையன் வாழ்க்கைய அப்படி நாசமாக்கிட்டு இருக்கானு. ப்ளீஸ் வேண்டாங்க.
யார் இதை சொல்லி எனக்கு என்ன போகுது? பார், முத முத நீ என் கூட தாண்டி வாழ வந்த. அப்படி பார்த்தா நான் தான் உனக்கு எல்லாமே. என்னை நம்பி தானே என் வீட்டுக்கு அன்னைக்கு வந்தேன்.
இங்க பாருங்க, முடிஞ்சு போனதை பத்தி பேச வேண்டாம். ப்ளீஸ் இங்க இருந்து போயிருங்க, என்னை கஷ்டப்படுத்தாதீங்க.
இப்ப நீ தாண்டி என்ன கஷ்டப்படுத்துற. நீ என் கூட வாழ்றதா எனக்கு சந்தோஷம். இங்க பாரு, நான் உனக்கு எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன். நம்ம ஒன்னா ஒரே வீட்டுல இருக்கலாம். நீ என் கண் பார்வையில இருந்தா எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். நீ பாதுகாப்பா இருக்கேன்னு நான் உணர்வேன்.
உனக்கு தேவையானதை என்ன செய்ய முடியும். இங்க பாரு, பூச முன்னாடியே வேண்டாம். ம், உனக்கு என்ன தோணுதோ அப்படி வாழு. ஆனா நீ என் கூட இருக்கணும். உன்னை நல்லா பாத்துக்கணும்டி. ஃபர்ஸ்ட் திருப்ப உன்னை நான் தவற விட்டுட்டேன். அந்த குற்ற உணர்ச்சியே என்ன எனக்கு கொண்டுகிட்டு இருக்கு. அதாண்டி கூப்பிடுறேன், என் கூட இருடி பிளீஸ் டி. அப்பதான் அந்த குற்ற உணர்ச்சியில இருந்து நான் வெளியில வருவேன்.
அப்படி நான் உங்க கூட வாழ்ந்த உங்க வாழ்க்கை நாசமாயிருமே.
இப்ப மட்டும் நான் வாழ்ந்துகிட்டாடி இருக்கேன். இப்பதாண்டி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். நீ என் கூட வந்தே வச்சுக்கோயேன், உண்மை சொல்றேன், எந்த குற்ற உணர்ச்சி இல்லாம நான் சந்தோஷமா இருப்பேன். வா பிளீஸ் வா,
என்னங்க?
என்னை நம்பி வாடி, நான் பாத்துக்கிட்டேன் வா.
என்ன பண்றீங்க?
உன்னை இப்படியே வச்சு பார்க்கணும்னு ஆசைடி, என் கூடயே வச்சுக்கணும்னு ஆசை, உன்னை என் கண்ணுக்குள்ள வச்சு பார்க்கணும்னு ஆசை. நான் உன்னை ஃபர்ஸ்ட் திருப்ப தவற விட்டல, இனி தவற விட மாட்டேன். இவ்வளவு நாள் நீ ஆசையில இருந்தது போதும். ம், பாரு, வீடு பார்த்திருக்கேன், எல்லா பொருளும் வாங்கி வச்சிருக்கேன். நீ பாட்டு நல்லா ரெஸ்ட் எடு, காலைல வேலைக்கு வா, நான் கொண்டு விடுறேன், சாயங்காலம் கூப்பிட வரேன். எனக்கும் சந்தோஷமா இருக்கும், நானும் என் வாழ்க்கை வாழ்ந்த மாதிரி இருக்கும்.
நான் உங்க கூட இருந்தா நீங்க எப்படிங்க வாழுவீங்க?
இங்க பாரு, நீ என் மனைவி, எவ்வளவு நம்பிக்கையோட என் வீட்டுக்கு வந்த. உன்னை நான் நல்லா பாத்துக்கிறேங்கிற நம்பிக்கையில தானே என் வீட்டுக்கு அன்னைக்கு நீ வந்த. எவ்வளவு கனவு ஆசையோட நீ எனக்கு வந்திருப்ப. பாரு, எப்ப நீ என்னை நம்பி வந்தியோ அப்பவுமே நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தான், புரியுதா? பொண்டாட்டிக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுனா அப்படி விட்டுட்டு போற புருஷன் நினைச்சியா என்னையா? நீ என் சொத்துடி, உன்னை நல்லா பாத்துக்குவேன். வா இங்க இரு. இனி நீ எதை பத்தி கவலைப்பட வேண்டாம், சந்தோஷமா இரு. உனக்கு நடந்ததெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துரு. இனி வாழ போற வாழ்க்கை சந்தோஷமா வாழு. நீ சந்தோஷமா வாழ்றதை பார்த்து உன் வாழ்க்கை இப்படி நரகத்தை தள்ளாங்க பாரு, அவங்க எல்லாம் பொறாமையில வெந்து சாகணும். சந்தோஷமா வாழ், சந்தோஷமா சரி, சந்தோஷமா இரு. நான் உன்னை பாத்துக்கிடுவேன், என் கூட இருந்துரு, சரியா? சரி வா.
என்னங்க?
என்னங்கன்னு சொன்னல, வா. உன் புருஷன் நான் இருக்கேன்டி. இந்த உலகமே எதிர்த்தாலும் நான் உன் கூட இருப்பேன். வாழ்ந்தா ஒன்னா வாழ்வோம், செத்தாலும் ஒன்னா சாவோம், புரியுதா? புது வாழ்க்கை தொடங்கலாண்டி, சந்தோஷமா வா, நம்பிக்கையோட வா. உனக்கு நடந்ததெல்லாம் கெட்ட கனவா மறந்துடி, அதை பத்தி நீ நினைச்சு கூட பாக்காத. ம், பாரு, அதை மறக்க அடிக்கிற அளவுக்கு நான் உனக்கு இவ்வளவு சந்தோஷமான வாழ்க்கை அமைச்சு கொடுக்குறேன்னு மட்டும் பாரு. உன்னை எவ்வளவு சந்தோஷமா பாத்துக்கிறதுன்னு பாரு. உனக்கு என் கூட இருக்கிறது ரொம்ப பிடிக்கும்ல, எனக்கு தெரியும். உனக்கு என் கூட இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். இனி முக்காசி நேரம் நான் உன் கூட தான் இருப்பேன், சரியா? எப்பெல்லாம் நேரம் கிடைக்கும் அப்பெல்லாம் உன்னை பார்க்க வந்துருவேன். என் அம்மா கூடயே இருப்பேன், என் அம்மா கூடயே இருப்பேன், என் அம்மா கூடயே இருப்பேன், சரியா?